ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். இதில் எல்லாருமே நீங்கள் எலக்ட்ரானிக்கல் பாவிக்கிற நீங்கள் இந்த மிஷினை பாவிச்சிருப்பீங்க. இது வந்து ஹொட்கன், அதாவது வந்து டெம்பரேச்சர் ஹீட்டுகளை வந்து தேவைக்கு ஏற்றவாறு நாங்கள் வந்து காய வைக்கலாம். அப்புறமா எதுவும் இந்த ஃபோன் ஷாப் கடைகளில் ஃபோன்கள் ஹீட் பண்ணி கலட்டுறதுக்கெல்லாம் உதவுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கம்ப்ளைண்ட் வந்தது என்னென்னா ஹீட் ஆகுதுலன்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணோம். செக் பண்ணும்போது கோயில் வந்து அதில் கண்டிஷன் சரியாக இல்லை, கண்டினியூட்டியும் காட்டுதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதில் கலட்டி பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், அதில் உள்ளுக்கு அப்படியே அறுத்து இருந்தது ஒரு கோயில் அப்படியே ஒரு சைட்டில். இப்போ அது எரிச்சிட்டுது. என்னத்துக்காக எரிச்சேன்ட்டு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப ஹீட்டில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயிலோட தன்மை ஒரு சரியான மாதிரி இதாக இருக்கும். ஒரு அவ்வளோ ஒரு கொஞ்சம் மெல்லிய இதாக இருக்கும், தகடு மாதிரி தான் இருக்கும். அந்த டைமில் நாங்கள் வந்து கூடுதலான வந்து வைப்ரேஷன் பண்ணி ஆட்டியோ இல்லாட்டி அங்கலஞ்சல குலுக்கி அந்த அப்படி ஒரு செய்யக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதில் கோயில் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு, மற்றது வந்து கோயில் வந்து உடைஞ்சி அருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்படியான இது சந்தர்ப்பங்களில் பாவிக்கிறத தவிர்த்து நார்மலாகவே எப்படி நாம் பாவிக்கணுமோ அப்படி பாவிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் காலத்துக்கு பாவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது அதை போல் இதில் வந்து அந்த கோயில் கம்பியாக நாங்கள் ஹீட்டான கோயில் கம்பியை வந்து திருப்பி திருப்பி கழட்டி ஜாயிண்ட் அடிக்கும்போது அது உடைஞ்சு கொண்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணி அடித்து டைட் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதை செய்து முடிச்சிட்டோம். ஆனால் இப்போ ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் அது ஒர்க் பண்ணும்னு நம்புகிறேன். இப்படியான வேலைகளை வந்து இலவாகிறதுக்கு இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much, bye. Thank you so much.